நெல் கொள்முதல் செய்ததில் திமுக அரசு பல்வேறு முறைகேடுகளிலும் குளறுபடி செய்துள்ளதாகவும் முன்னாள் அமைச்சரும் காமராஜ் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமைக் கழகம் எம்ஜிஆர் மாளிகையில் முன்னாள் அமைச்சரும் திருவாரூர் மாவட்ட கழக அமைப்பு செயலாளருமான காமராஜ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், காவிரி டெல்டா பகுதியில் முறையாக நெல் கொள்முதல் நடைபெறவில்லை, நெல்கள் முளைத்த வகையில் உள்ளதாக குற்றம் சாட்டினார். காவிரி டெல்டா பகுதியில் விவசாயம்தான் அப்பகுதி மக்களுக்கு வாழ்வாதாரமாக உள்ளது. ஆனால் அதை இந்த முறை விவசாயிகள் தொலைத்துள்ளனர். கடந்த ஏழாம் தேதி எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நெல் கொள்முதல் குறித்து அறிக்கை பிடித்திருந்ததால் மேலும் ஒரத்தநாடு பகுதியில் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. ஆனால் அதை அரசு செவிசாய்க்கவில்லை. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொண்டுவரப்பட்டு நெல் கொள்முதல் செய்யவும் நெல் ஈரப்பதம் அதிகரித்துள்ளது, நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொண்டுவரப்பட்டது. ஆனால் முதலமைச்சர் சபையில் இருந்து கூட இது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆனால் அமைச்சர் சக்கரபாணியோ இது குறித்து இரண்டாயிரம் மூட்டை நெல் கொள்முதல் செய்தோம் என்று பொய் கூறுகிறார். நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் நெல் சாலையில்தான் கிடக்கிறது. கடன் வாங்கியும் பல்வேறு நகைகளை அடமானம் வைத்தும் பல்வேறு சிரமங்களை மேற்கொண்டுதான் நெல் கொள்முதல் செய்தும் நெல் கொள்முதல் செய்யவில்லை என்று மக்கள் கண்ணீர் வடிக்கின்றனர். சட்டசபையில் இரண்டாயிரம் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்வதாக கூறிவிட்டு எண்ணூறு மூட்டைதான் கொள்முதல் செய்கின்றனர் என்று குற்றம் சாட்டினார். நெல் கொள்முதல் நிலையத்தில் அதிமுக ஆட்சிக் காலத்தில் எந்த குளறுபடியும் நடக்கவில்லை. ஆனால் திமுக ஆட்சிக் காலத்தில் நெல் கொள்முதலில் குளறுபடிகள் நடப்பதாக தெரிவித்தார். கடந்த அதிமுக ஆட்சிக் காலத்தில் இருபத்தி நான்கு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யும் அளவிற்கு கிடங்குகள் இருந்தன. ஆனால் தற்போது திமுக ஆட்சியில் எதுவும் கூடுதலாக அமைத்ததாக தெரியவில்லை என்று கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு புரட்சி எம்ஜிஆர், புரட்சி அம்மா அவர்களுக்கு வணக்கத்தை காணிக்கையாக்கிக் கொண்டு என்னுடைய அன்பு தலைவர் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களை வணங்குகிறேன். இந்த தினத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான நோக்கம், காவிரி டெல்டா பகுதியில் நெல் கொள்முதல் மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் பாதிக்கின்ற நிலையில் எங்கு பார்த்தாலும் காவிரி டெல்டா பகுதியுடைய சாலைகள் அனைத்து சாலைகளிலும் வெறும் நெல்லாகவே கிடைத்து கிடக்கிறது. நெல்லும் முளைத்த நிலையிலே இருக்கிறது. இவைகளெல்லாம் இந்த அரசு கவனத்தில் கொள்ளாமல் ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் சில விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
காவிரி டெல்டா பகுதியை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு விவசாயம் என்பது வெறும் தொழில் மட்டுமல்ல, அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்வாதாரம். வாழ்வாதாரத்தை, வாழ்க்கையை இன்றைக்கு விவசாயிகள் இந்த ஆண்டு தொலைத்து விட்டு நிற்கிறார்கள். இதை எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகள், கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாலே நடக்கிறது. கவனத்திற்கு கொண்டு வருகிற பொழுது எடப்பாடி அவர்கள் கடந்த ஏழாம் தேதி ஒரு அறிக்கையை தருகிறார்கள். உடனடியாக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலமாக நெல்லை விவசாயிகள் வைத்த நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என ஒரு அறிக்கை தருகிறார்கள். அது இந்த அரசினுடைய காதுகளில் கேட்கவில்லை. அதற்கு பின்னாலே தான் ஒரத்த நாட்டில் இதுக்கு இடையில வந்து உணவுத்துறை அமைச்சர் அந்த பகுதிக்கு வருகிறார். தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு வந்து சில இடங்களுக்கு செல்கிறார்கள். அங்கே எங்கள் நெல்லை ஒன்றை கொள்முதல் செய்யுங்க என்று பரிதவிப்போடு கேட்கிறார்கள் சிலர். உரத்த குரலிலும் ஏன் எங்கள் நெல்லை கொள்முதல் செய்யலை என்று உரத்த குரலிலும் கேட்கிறார்கள். அமைச்சர், உங்கள் எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும், உணவுத்துறை அமைச்சர் இருக்கிற பொழுது பக்கத்தில் தள்ளுமுள்ளு நடக்குது. ஏன் அமைச்சர் கேட்க வேணாம்னு சொல்றீங்க? சிலர் அவர்களை தடுக்கிறார்கள். தள்ளுமுள்ளு நடக்குது. இதுக்கு பின்னால் அமைச்சர் வந்துடுறாரு. அமைச்சர் இவ்வளவு நிலைமையை பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகும் அங்கே வந்து கொள்முதல் நடக்கவில்லை. இதற்கு பின்னாலே தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்கள் ஒரத்த நாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் என்னுடைய தலைமையில் செய்ய சொல்லி அனுப்புகிறார்கள். சட்டமன்றம் நடந்து கொண்டு இருக்க பொழுது ஒரத்த நாட்டுக்கு செல்கிறோம், ஒரத்த நாட்டில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். விவசாயிகள் சங்க பிரதிநிதிகள்லாம் கலந்து கொள்கிறார்கள். அவருடைய வயிற்றெரிச்சல், அடி வயிற்றிலிருந்து வருகிற வார்த்தைகளை கொட்டுகிறார்கள். விவசாயத்தை இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறோம், உடனே எங்களுடைய நெல்லை கொள்முதல் செய்யுங்க என்று பேசுகிறார்கள். அதுவும் இந்த அரசினுடைய செவிகளில் விழவில்லை. இதற்கு அடுத்தபடியாக இது பதினாறாம் தேதி நடக்குது. பதினேழாம் தேதி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வருவார்கள். கவன ஈர்ப்பு தீர்மானம் என்னன்னா, நெல் வந்து எங்கே பார்த்தாலும் சாலையில் கொட்டி கிடக்கு, முளைச்சி கிடக்கு, பார்க்கறதுக்கு எல்லா டிவிலையும் வருது, எல்லா பத்திரிகையிலும் வருது, மக்கள் பிரதிநிதிலாம் சொல்கிறாங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உடனே நீங்கள் கொள்முதல் செய்யணும், நெல் முளைச்சி போயிட்டு ஈரப்பதம் கூடுதலாக இருக்கிறது. அமைச்சர் அங்கே வருகிற பொழுது ஈரப்பதம் வந்து இப்போ வருகிற நெல்லெல்லாம் பதினாறுலேருந்து பதினேழு பர்சன்ட் தான் இருக்குன்னு வாயை திறந்தா பொய். அமைச்சர் விவசாயிகள் விஷயத்தில் வாயை திறந்து பொய் சொல்லலாமா? வாயை திறந்தா பொய். அவர் அங்கே வந்தப்போ சொல்லிட்டு வர்றாரு, அண்ணன் சொல்கிறாரு பதினேழுல ஈரப்பதம் இல்லை, இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் ஈரப்பதம் போயிடுச்சு, அதனால் இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் ஈரப்பதத்தை நீங்கள் வந்து எடுக்கணும், ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணணும்.
அப்போ தான் நீங்கள் வந்து உடனே நெல் எடுக்கலாம்னு சொல்லி அண்ணன் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்க. பொதுச்செயலாளர் முதலமைச்சரும் இருக்கிறார். எங்களுக்கு இருக்கிற வருத்தமெல்லாம், டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகளுக்கு இருக்கிற வருத்தமெல்லாம் டெல்டாக்காரன் என்று சொல்லிக் கொள்கிற முதலமைச்சரும் அங்கே இருக்கிறார், அவையில் இருக்கிறார். அவர் வந்து சக்கரபாணி எழுஞ்சி பேசுறத கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கார் தவிர ஒரு வார்த்தை கூட ஏன் பதட்டத்தோடு பேசுகிறார். முதல முன்னாள் முதலமைச்சர், நாள் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து விவசாயிகளுடைய நிலைமையை அப்படியே பேசுகிற பொழுது இவ்வளோ பிரச்சனை இருக்கப்போ உடனே நாங்கள் நெல்லை எடுக்கிறோம்னு சொல்லி முதலமைச்சர் எழுந்து சொல்லியிருக்கலாம். முதலமைச்சர் வந்து சொல்லலை. சக்கரபாணி வழக்கம் போல எழுந்துச்சு பொய்யை சொல்கிறார். என்ன பொய் சொல்கிறாருன்னா, வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டை ஒரு சென்டில் பிடிக்கிறோம், அப்புறம் செறிவூட்டப்பட்ட அரிசி உத்தரவு வந்து மத்திய அரசு கொடுக்கணும், நீங்கள் கூட்டணியில் இருக்கீங்க, எதிர்கட்சி தலைவர் உடனே எங்களுக்கு வந்து செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு ஆ உத்தரவு வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் உடனே கொள்முதல் பண்ணி உடனே அரவைக்கு அனுப்பிடுறேன். என்ன ஜிம்பும்பா வேலையை பார்க்க முடியும்? அதெல்லாம் நடக்காத ஒன்று. இவர் சொல்லுவது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்றை சொல்கிறார். சொல்லிட்டு நாங்கள் வந்து அவ்வளோ மெட்ரிக் டன் கொள்முதல் பண்ணியிருக்கோம், அவ்வளோ மெட்ரிக் டன் நாற்பத்தெட்டாயிரம் பண்ணியிருக்கோம், நாற்பத்தி ஆறாயிரம் பண்ணியிருக்கோம், எல்லா காலங்களும் அப்படி தான் பண்ணியிருக்கோம். நாங்கள் முப்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் பண்ணியிருக்கிறோம், மெட்ரிக் டன் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி ஆறு லட்சம் ஏக்கரில் வந்து சாகுபடி நடந்திருக்கு. போன வருஷம் மூணு புள்ளி ஒம்பது ஆறு ஏழு ஏக்கர் தான் சாகுபடி ஆயிருக்கு. போன ஆண்டு குருவை வந்து மூணு புள்ளி ஆறு ஏழு லட்சம் மெட்ரிக் டன் தான் இப்போ சாகுபடி ஆயிருக்கு. அது ஆண்டுக்கு ஆண்டு கூடும் குறையும். அது அந்தந்த சூழ்நிலையை பொறுத்து விவசாயிகள் முடிவு எடுக்கிற முடிவுகள் அது. நான் அதை வந்து பெருமையாக பேசிட்டு அதில் விட்டுட்டார். விட்டதுக்கு பிறகும் எந்த நடவடிக்கையும் இல்லை. விவசாயிகள் பரிதவிக்கிறார்கள். அண்ணன் சொன்னது மாதிரி தீபாவளி கண்ணீர் தீபாவளி ஆகிட்டு, இந்த ஆண்டு தீபாவளி கண்ணீர் தீபாவளி ஆகிடுச்சு விவசாயிகளுக்கு. எனவே தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் டெல்டா மாவட்டத்துக்கு நேற்றைய தினத்தில் வந்து தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், அது மாதிரி நாகப்பட்டினம் மாவட்டம், காட்டூர் காட்டூரில் தொடங்கி மூத்தியம்பாள்புரம், இது தஞ்சாவூர் மாவட்டம். திருவாரூர் மாவட்டத்தில் செரும வடுவூர், செருமங்கலம், சவளக்காரன், இதெல்லாம் டிபிசி. அப்புறம் ஒரு எழுநூறு ஏக்கர் வந்து பயிர், இளம் பயிர் மூழ்கி கிடக்கு செருவலூருங்கிற ஊரில், நன்னிலம் தொகுதியில் செருவலூரில் அதை பார்க்குறாங்க.